பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி விமர்சித்துக் கொண்டிருக்கிறார் இந்த ஆபாச டாக்டர் காந்தராஜ். இல்லைங்க, அவர் பேர் ஒரிஜினல் பேர் காந்தராஜ் இல்லை, அவர் பேர் வேற, அது வேண்டாம். காந்தராஜ் என்பது காந்த மாதிரி பெண்களை ஈர்ப்பதற்காக ஒரு கவர்ச்சி பேரை வச்சுக்கிட்டார் அவர், காந்தராஜ். இந்த காந்தராஜருடைய லீலைகள் என்ன, கூவாகத்துக்கு எதுக்கு வருஷா வருஷம் அவர் போறாரு, யார் அவரை படுத்து கிடக்கிறாரு, எதற்காக அரசு மருத்துவமனை பதவி பிடுங்கப்பட்டு விரட்டி அடித்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். ஜாக்கிரதையா பேசி நீ என்ன நீ பேசுறதுன்னா, பெருந்தலைவரை பற்றி பேசுவதென்றால் நீ ஜாக்கிரதையா பேசிக்க. இப்போ கொஞ்சம் தான் எடுத்து விடுறோம் அண்ணாதுரையை பற்றி, கருணாநிதியை பற்றி. பெருந்தலைவரை பற்றி பேசினால் யோக்கிய சிகாமணிகள் அண்ணாதுரை, கருணாநிதியை பற்றி இந்த உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வனவாசம்லாம் படிச்சிருக்கையில் வனவாசத்தில் முக்கியமான பகுதிகளெல்லாம் விட்டுருவ நீ. என்ன சொல்லியிருக்கார் உங்க தலைவரை பற்றி என்று பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நாம் பாட்டுக்கு பேசாம தான் இருந்தோம், நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த நாட்டிற்கு தன்னலமற்ற சேவை செய்திருக்கின்ற காமராஜருக்கு ஏசி வைத்து கொடுத்ததாக இந்த புறம்போக்கு திருச்சி சிவா என்பு எம்பி ஒரு புழுகு மூட்டையை அவிழ்த்துவிட, அதை இப்போ தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கின்ற சில அனாமதேயங்கள் காமராஜரை பற்றி வசைபாடிக் கொண்டிருக்கின்றன. திமுகவிற்கு ஏற்கனவே தீப்பொறி ஆறுமுகம் இருந்தார். அவர் பழைய காங்கிரஸ்ல இருந்துட்டு போனவர். தீப்பொறி ஆறுமுகம் இருந்தார். ஆபாச பேச்சாளர்கள் நன்னிலம் நடராசன் வெற்றி கொண்டான். நன்னிலம் நடராசன், தீப்பொறி ஆறுமுகம் அவர்களெல்லாம் விட்டு போன இடத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறார் காந்தராஜ். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோடு சேர்ந்து, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியாவது ஓரளவு மரியாதையோடு பேசக்கூடியவர், அதை விட தரம் தாழ்ந்து பேசுகிறாய் நீ. இந்த காந்தராஜை எதுக்கு அரசு மருத்துவமனையிலிருந்து கழட்டி விட்டானுங்க தெரியுமா? ஒரு நர்ஸையும் விடுறதில்லை, தொடர்ந்து செக்ஸ் டார்ச்சர் பண்ணியிருக்கார் இருந்தால். சிலரிடம் செருப்படியும் வாங்கியிருக்கிறார் அரசு மருத்துவமனை செவிலியர்களிடம். அரசு மருத்துவமனை செவிலியர்களிடம் தொடர்ந்து செக்ஸ் டார்ச்சர் செய்து செருப்படி வாங்கியிருக்கிறார். ஆனால் இந்த ஆளு சின்ன வயதுல நீலப்படங்களிலெல்லாம் நடித்ததாக ஒரு பேச்சு உண்டு, அது நமக்கு தெரியாது. ஆனால் நீலப்பட நாயகன் தான் இந்த ஆளு. ஒரு நீலப்படத்தையும் விடுறதில்லை, எல்லா நீலப்படத்தையும் உட்கார்ந்து விடிய விடிய பார்த்துப்பட்டு தான் விடுவார். இப்போ இல்லை, இது செல்போனில் வந்த காலம். அந்த காலத்தில் தியேட்டருக்கு தியேட்டர், எந்த தியேட்டரில் எந்த பிட்டு படம் ஓடுகிறது என்று, எந்த படத்தில் என்னென்ன பிட்டு வருதுன்னு சொல்லி இந்த கிழவனுக்கு எல்லாம் திரும்பி அந்த ஆளுக்கு.
இப்படிப்பட்ட ஒரு ஆபாச டாக்டர் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகு இவர் மருத்துவமனையில் ஒழுங்காக தொழில் செய்கின்ற ஒரு டாக்டராக இருந்தால் எந்த நேரமும் வியாதிகளை பற்றி, நோயாளிகளை பற்றி தானே சிந்தனை இருக்கும். இந்த ஆளுக்கு அந்த சிந்தனையெல்லாம் கிடையாது. இவர் டாக்டர் வேலையை பார்க்கல, அடுத்தவங்க பாத்ரூமே எட்டி பார்த்துருக்கிறார், சமையல் கட்டை எட்டி பார்க்கறது. டாக்டருக்கு எங்கேயா படிச்சிருக்காரு? டாக்டர் வேலையை பார்க்கவில்லை. அதை விட்டுவிட்டு எந்த அரசியல்வாதியினுடைய பாத்ரூம்ல என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்கார். அப்புறம் கொஞ்ச நாள் எனக்கு தெரியாது எதுவுமே இல்லைம்பார். பிரபாகரனுக்கு நான் தான் வைத்தியம் பண்ணினேன். என்ன பிரபாகரனுக்கு எய்ட்ஸ் வந்துச்சா? ஐயா நீ எய்ட்ஸ் டாக்டர் தானே. எய்ட்ஸ் அதாவது அரசு மருத்துவமனையில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டு பல்வேறு புகார்கள், குற்றச்சாட்டுகள் இவர் மேல் வந்த வண்ணம் இருந்தது. அதனால் தான் இவர் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு அதன் பிறகு எய்ட்ஸுக்கு நாங்கள் விளம்பரம் பண்ணுறோம், எய்ட்ஸ் விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணுறோம்னா அந்த கோஷ்டியில் சேர்ந்துக்கிட்டு வருஷா வருஷம் கூவாகம் போய் திரிவாரி. அந்த கூவாகத்தில் அரவாணிகளை பார்க்காமல் இவருக்கு தூக்கமே வராது. அரவாணிகளோடு தான் குடும்பம் நடத்தியதாகவும் ஒரு பேச்சு இருந்தது இந்த மனுஷனுக்கு. இன்னமும் கொண்டு கூவாகத்தில் இன்னும் போறாரு. கூவாகத்தில் கொண்டு வைத்து விடுங்க, 32 பல்லும் தெரிகிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு வீதி வீதியாக திரிவாந்தாள். இவர்தான் அரவாணிகளுக்கு அழகி போட்டியெல்லாம் நடத்துகின்ற ஒரு புரோகிராமை கொண்டு வந்ததாக இவர்தான் சொல்லியிருக்கிறார். அப்ப நான் உன்னைய முதல் பரிசுக்கு வாங்க சொல்றேன், வாங்க கொடுக்குறேன், வாங்கி கொடுக்குறேன், உன்னை அழகியாக தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொல்லி பல்வேறு அந்த அழகி போட்டியிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற பல்வேறு அரவாணிகளோடு இவர் அங்கேயும் ஆபாச செக்ஸ் டார்ச் செய்திருக்கிறார் இந்த ஆபாச டாக்டர் காந்தராஜ். இது மட்டுமா? இவர் தலைவர்கள் அப்படித்தானேயா? இவருடைய தலைவர்கள் அப்படித்தானே? அண்ணாதுரை என்ன ஒழுங்கு? அண்ணாதுரையை கேலி கிண்டல் செய்வதற்காகவே நடிகவேல் எம்.ஆர். ராதா அவர்கள் ரத்த கண்ணீர் நாடகத்தை போட்டார் தெரியுமா? ஏன் போட்டாரு? நடிகவேல் எம்.ஆர். ராதாவுக்கு 4-5 மனைவி. ஆனால் அவர் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு நடிகையையும் அவர் என்னோட படுக்கவான்னு சொல்லலாம் அவர் கூப்பிட்டதே கிடையாது. ரொம்ப கண்ணியமாக வெள்ளக்கார மாதிரி நடத்துவார். சினிமா துறையில் பெண்களிடம் ஒரு டிப்ளமேட்டிக்காக ஒரு ஹானஸ்டாக பழகியவர்கள் யார் என்றால் ஒன்று சந்திரபாபு, இன்னொன்று நடிகவேல் எம்.ஆர். ராதா அவர்கள். இந்த அண்ணாதுரை வீட்டில் தங்குனதே கிடையாதுயா. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு நாடக கொட்டையில் போய் படுத்துக்கிற வேண்டியது. அந்த நடிகை எனக்கு வேணும்னு சொல்லி அங்கே படுத்து தொந்தரவு பண்ணி அதை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்து காலையில் நுங்கம்பாக்கம் போய் நுங்கம்பாக்கத்தில் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதுக்கு ஒரு சந்து போகும், அந்த சந்துக்குள்ளே போய் வளைஞ்சு அப்படி வந்தால் ஒரு மாடி இருக்கும், அங்கே வந்து சீட்டு போடுறது தான் வேலை. காஞ்சிபுரத்துக்கெல்லாம் போகிறதே இல்லை.
இப்படி பல்வேறு ஊர்களிலும் போய் நாடக கொட்டைகளில் போய் நாடக நடிகைகளை தொந்தரவு செய்து செக்ஸ் டார்ச்சர் செய்து வாழ்ந்தவர் தான் அண்ணாதுரை என்று பரவலான பேச்சு இருந்தது. இந்த பழக்கத்தை, பெண்களோடு கும்மாளம் அடிக்கிற இந்த பழக்கத்தை கேலி செய்துதான், பயமுறுத்தத்தான், அறிவுறுத்தத்தான், இப்படியெல்லாம் ரொம்ப போய்கிட்டு இருந்தேன்னா உனக்கு குஷ்டம் தாண்டா வரும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக எம்ஆர் ராதா எடுத்த படம் தான் ரத்தக்கண் படம். முதல்ல நாடகம் போட்டார். ஒவ்வொரு ஊரா போய் நாடகம் போட்டார். அண்ணாதுரை எங்கெங்கே எல்லாம் போகிறாரோ அங்கே எல்லாம் போய் நாடகம் போட்டார் எம்ஆர் ராதா ரத்த கண்ணீர். அவருக்கு கூட்டி கொடுத்தவர்கள்தான் பின்னாளிலே முதலமைச்சர் பதவியை எல்லாம் பெற்றுக்கொண்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரிய பெரிய பதவியை எல்லாம் பெற்றுக்கொண்டார்கள். உழைத்தவர்களுக்கு பதவி இல்லை. கண்ணதாசனுக்கு பெரிய பதவி கிடைக்கல. ஆனால் அண்ணாவுடைய வீக் பாயிண்டை தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய பலவீனங்களை தெரிந்து கொண்டு அவருக்காக அந்த எல்லாம் சர்வீஸ் அண்ட் சப்ளை செய்தவர்கள் பின்னாளிலே பெரிய பெரிய அமைச்சர்களாகினார்கள், முதல்வராக கூட மாறினார்கள். இதெல்லாம் தேவையா காந்தராஜ் உனக்கு? இதெல்லாம் தேவையா? இன்னும் வரும் நிறைய, இன்னும் நிறைய. திமுக காரன் எவன் எவன் குஷ்டரோகம் வந்தது, எவன் எவனுக்கு பால்வினை நோய் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் படுத்து கிடத்தானுக்கு இந்த அமைச்சர்கள் என்று எங்களால் அடுக்கடுக்காக சொல்ல முடியும். இனி பழைய நாத்திகம், அலை ஓசை, நவசக்தி பத்திரிகைகள் எல்லாம் எடுத்து வெளியே போட்டால் ஒருத்தனும் ஒழுங்கா திமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வீடுகளில் குடும்பத்தில் குழப்பம்தான் வரும். அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணவனுங்க இவனுங்க. இவனுங்களுக்கு வேலையே இந்த இது பெண்களை நாசம் செய்வது, சினிமா நடிகைகளோடு தொடர்பு, ஆபாசம், அருவருப்பான விஷயங்களை செய்வது. ஏன் இந்த ஆளே ஆபாச படங்களில் நடித்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த ஆள் நடிச்சிருக்காரியா? இந்த ஆள் நடிச்சிருக்காரு. கூட நடிக்கும்படி நர்ஸுகளை எல்லாம் வற்புறுத்தி டார்ச்சர் பண்ணி அவங்க செருப்பால் அடித்து அங்கேருந்து விரட்டி விட்டு, ஹாஸ்பிட்டல்லேருந்து விரட்டி விட்டு, அதன் பிறகு இப்பொழுது யூடியூப் சேனல்களில் பேசிக்கிட்டு திரிறார். ஏன் பேச வேண்டியதானே? திமுக அமைச்சர்களுடைய, முன்னாள் அமைச்சர்களுடைய ஒழுங்கு, டிசிப்ளின், குரல் பேசுவாங்க நல்லா. இவர்களுக்கு ஆபாசம் என்றால் ஆபாச படங்களில் நடிக்கிற நடிகைகள் அவர்களுக்கு வேண்டும். திமுக அமைச்சர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் அமைச்சர் வேலையை பார்க்கல, இவங்களுக்கு தெரியாது. ஐஏஎஸோடு எப்படி டீல் பண்ணுவது என்று பேசுவது என்று தெரியாது, ஆங்கிலம் தெரியாது, ஒன்றே ஒன்று தான் தெரியும் இவர்களுக்கு. தினமும் அந்த அமைச்சர்களுக்கு, அமைச்சர்களோடு இருப்பவர்களுக்கு, எம்எல்ஏக்களுக்கு பெண்கள் வேண்டும்.
பெண்கள் சப்ளை செய்தே மாவட்ட செயலாளர்கள் ஆக்கியவர்கள், அதன் பிறகு அமைச்சராக மாறியவர்கள் எல்லாம் நிறைய பேர் உண்டு. இன்றைக்கு திமுக அமைச்சர்களுக்கு கூட்டி கொடுத்து பெண்கள் சப்ளை செய்து தரமான சீமை சரக்கு வாங்கி கொடுத்து அமைச்சர் பதவியை பெற்றவர்கள், மாவட்ட செயலாளர் பதவிகளை பெற்றவர்களை எல்லாம் அடுக்கடுக்காக சொல்ல முடியும். இந்த கிழமை பேசுறதை பார்த்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பேசியிருக்காரா? வாயை திறந்தா செக்ஸ். இதுக்காகவே சில சேனல்கள் இருக்கின்றன. இந்த ரியல் ஒன்று மாதிரி சேனல்கள். உங்களுக்கு வியூஸ் வந்தால் போதும்யா, வியூஸ் வந்தால் போதும். இதை வச்சு தான் சோறு சாப்பிட்றீங்களாப்பா யூடியூப் நடத்தி? எதையாவது பேச சொல்லி மறைந்த தலைவர்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பேசி இப்படி பேசிக்கொண்டே போனால் இப்படித்தான் பதில் சொல்ல முடியும். காந்தராஜ் அடங்க வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர், கக்கன் போன்றவர்கள் எல்லாம் பல்வேறு வியாதிகளால் சிரமப்பட்டது உண்மைதான். அதுக்காக அவங்க ஏசியை தேடி போகல. பல்வேறு வியாதிகளால், ஏனென்றால் கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் கக்கன், காமராஜர் போன்றவர்கள்லாம் 10 ஆண்டு காலம் அவர்கள் சிறைச்சாலையிலே, சிறை கொட்டடியிலே இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடி வெள்ளைக்காரன் கொடுத்த புழு வச்ச சோத்தை சாப்பிட்டு, கல்லும் மண்ணும் நிறைந்த சோற்றை சாப்பிட்டு விட்டு மூத்திர சட்டியை அருகிலேயே வைத்திருக்க வேண்டும், தூக்கி கொண்டு போக வேண்டும். அந்த மாதிரியான ஒரு நரக வாழ்க்கையை 10 ஆண்டு காலம் சகித்து கொண்டு இருந்ததால் அவர்களுக்கு பல்வேறு வியாதிகள் இருந்தது உடம்புல. அதனால அவங்க அந்த வைத்தியம் பார்த்துக்கிட்டாங்க. அரசு மருத்துவமனைகளில் தான் பார்த்துக்கிட்டாங்க. முதலமைச்சராகின உடனே அமெரிக்காவுக்கு போனார், இல்லை பாம்பே ஜஸ்லோக் மருத்துவமனைக்கு போனார். இங்கே சராசரி மனிதனுக்கு கிடைக்கிற மருத்துவ வசதி எனக்கும் கிடைத்தால் போதும் என்று இருந்தவர்கள் அந்த பெருந்தலைவர்கள், மாமனிதர்கள். சிறைச்சாலையில் தொடர்ந்து 10 ஆண்டு காலத்திற்கு மேலே இருந்ததுனால அவங்களுக்கெல்லாம் பல்வேறு வியாதிகள் இருந்தது உண்மைதான். அதற்காக எனக்கு ஏசி வேணும்னு போய் கருணாநிதி காலில் விழுவாராயா? கருணாநிதி ஒரு ஆளுன்னு கருணாநிதி காலில் விழுந்துருவாரா பெருந்தலைவர்? பேசுறதுக்கு ஒரு எல்லை வேணாம். அடங்காவிட்டால் அப்புறம் இனி நவசக்தி அலை ஓசை எல்லாம் வெளியே வந்துடும். உங்கள் அண்ணன் ராஜாராம் போட்ட ஆட்டமும் வெளியே வரும். ராஜாராம் என்ன பெரிய ஒழுங்கா? ராஜாராம் பெரிய ஒழுங்கான்னு கேட்குறேன். ராஜாராம், இராச்செழியன், கொஞ்ச நஞ்சம் இல்லை. இவங்க ஆளுங்க பூரா போட்டிருக்குது. கலைஞர் அமைச்சரவையில் இருந்த நிறைய பேர் எல்லாருமே யாரும் ஒழுங்கே கிடையாது. இந்த சத்தியவாணி முத்தை மட்டும் விட்டுறலாம், ஏன்னா அந்த அம்மா பெண். அதனால மற்ற எல்லோருடைய அடுத்த பக்கத்தை திருப்பி பார்த்தால் ஃபுல்லாக ஆபாசம், அருவருப்பு.
இந்த காந்தராஜும் பல்வேறு நீலப்படங்களிலே நடித்ததாக, சிறிய வயதிலே நடித்ததாகவும், இதெல்லாம் குடும்பத்தில் பெரிய சர்ச்சையாகி இந்த ஆளை விரட்டி விட்டு இப்போ சும்மா வெளியில் திரியிறான், அந்த ஹோட்டலில் புரை தின்னிக்கிட்டு திரியிறான் அந்த ஆள். அப்படித்தான் சொல்லுகிறார்கள். வீட்டில எல்லாம் குடும்பத்தில எல்லாம் சேர்க்கல. ஏன் இவ்வளவு எதுக்கு? ராமஜெயத்தை எதுக்கையா கொன்னாங்க? ராமஜெயத்தை எதுக்கு கொன்னாங்க? அங்கே கை வச்சு இங்கே கை வச்சு தன்னுடைய சொந்த ரத்த உறவுக்குள்ளே போய் இது பண்ணதுனால தானே குடும்பமே தானே போட்டு தள்ளினதாக பரவலாக பேசிக் கொள்ளுகிறார்கள். இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரலையில அந்த உண்மை. ஏன் தெரியாதா? தெரியும், எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். காந்தராஜ், நாவை அடக்கி பேச வேண்டும். மூன்றாந்தர அரசியல்வாதி மாதிரி பேசுறதுன்னா திமுக மேடைக்கு போய் எது வேணாலும் பேசுங்க. டாக்டர் என்ற பெயரை போட்டுக்கொண்டு பேசினால் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இன்னும் தோண்ட தோண்ட ஆபாசமானது, கேவலமானது. இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் எடுத்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.